காலாகாலமாக அந்த மண்ணிலே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் அண்மையில் ஏற்பட்ட யுத்தம் தொடராக எழுநூத்தி இருபது நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதன் மூலமாக நாங்கள் என்ன நிலையில் இருக்கின்றோம்? அனைவரும் என்ன செய்கின்றோம்? பேசுகின்றோம், வீடியோக்கள் பார்க்கின்றோம், எந்த இடத்துல போனாலும் அப்படி நடக்குது இப்படி நடக்குது இதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றம் என்ன? எங்களுடைய வாழ்க்கையில் இதை கொண்டு நாங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றோம்? அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்கின்றோம், கூறுவோம், எல்லாரும் கூறுவோம், துஆ செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த துஆ மட்டும்தானா நாங்கள் செய்ய வேண்டியது? எல்லோருடைய வாயிலும் என்ன இப்ப வார்த்தை என்ன? உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுது, மறுமை நெருங்கிட்டு. ஆனால் என்ன செய்திருக்கின்றோம்? ஆனால் எல்லாரும் வீடியோவை பார்த்து கொந்தளிக்கும். பலஸ்தீன வீடியோக்கள் பார்க்கின்றோம். ஒரு பிள்ளை என்ன செய்து, சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை, கடும் கஷ்டப்படுகிறது, பார்த்தோன்னே நெஞ்சுருகுது. சுபஹானல்லாஹ், பலஸ்தீன பெண்கள் எந்த அளவு இருக்கின்றார்கள். ஆனால் எல்லா வீடியோக்களையும் பார்க்கும், ஆனா அவர்கள்ட்ட இருக்கிற ஈமான் நம்மகிட்ட இருக்கா? யோசிச்சு பாருங்க, கொஞ்சமாவது மாற்றம் கொண்டாடப்படாதா? அவருடைய வீடுகள் நொறுங்கிட்டு, வாசல்கள் நொறுங்கிட்டு, பள்ளி வாயல்கள் நொறுங்கிட்டு, ஆனா அவர்களுடைய ஈமான் நொறுங்கல பாத்தீங்களா? அவருடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கு? பள்ளி உடைஞ்சு எல்லாம் கீழே விழுந்துட்டு கல்லுகளை தூக்கி போட்டு சைட்ல தொழுகிறாங்க. வீடுகள் உடைந்து விட்டது, வீடுகளுடைய கல்லுக்கு மேல குந்தி குர்ஆன் ஓதுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். பெண்களுடைய நிலையை எடுத்து பாருங்கள். நாங்கள் மரணித்தால் கூட எங்களுடைய ஆடை விலகிவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் அவர்களுடைய ஆடைகளுக்கு கீழால், ஹபாயாக்களுக்கு கீழால் கைகளிடையே அவர்கள் கயிறுகளை வைத்து கட்டுகின்றார்கள். எந்த அளவு ஈமான்! எங்களுடைய ஈமான் எங்க இருக்கின்றது சகோதரர்களே? படிப்பினை பெறக்கூடாதா? கண் முன்னே பார்க்கின்றோம், வாய்களையே பேசுகின்றோம், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்த இல்லை. அவர்களுக்காக ஆ கூடினது, அவர்களுக்காக எந்த தியாகமும் செய்ய தேவையில்லை. ஆ கூடினது அந்த சமூகத்துக்காக நான் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்று தஹஜ்ஜுடைய நேரத்தில் எத்தனை பேர் எழும்பி பள்ளி வாயிலுக்கு வந்திருக்கின்றோம், அல்லது வீடுகளில் எத்தனை பேர் தொழுதிருக்கின்றோம்? அவர்களுக்காகவாவது அந்த அளவு கூட எங்களுக்கு ஈமான் வரவில்லை என்று சொன்னால் அவர்களது அந்த தியாகங்களையும் அவர்களுடைய அந்த இயக்கங்களையும் நாங்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கின்றது எங்களுக்கு? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் புரிந்து செயற்பட வேண்டும். நல்ல முறையில் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் நல்ல படிப்பினைகளை எடுத்து நோக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் கூட கண்ணூலாக கண்டு கூட அவர்களுடைய தியாகங்களை கண்டு அவர்களுடைய வேதனைகளை கண்டு மாற்றம் பெறவில்லை என்று சொன்னால் வேறு எந்த சந்தர்ப்பத்தில் மாற்றம் பெறும்? எங்களுடைய வாழ்க்கை எப்போது மாறும்? உலக அழிவுக்குரிய விடயங்கள் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கின்றது, பார்த்து கொண்டிருக்கின்றோம், கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் வந்த பாடில்லை என்று சொன்னால் எந்த நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்திப்பே.